Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, நேற்று ஒரு ஆன்மீக வீடியோ போட்டேன். அந்த ஊரில் இருந்தவங்க சொன்ன விஷயம், இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும், இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்கலை, அம்மா லோக பகவதி அம்மனுடைய அருள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோவை தயவு செஞ்சு பாருங்கள். ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பாருங்கள், அருமையான பதிவு. அதாவது சிவதண்டம் தனியாக நிற்கிதுப்பா, யாருடைய உதவியும் இல்லை.
அதிர்வு இல்ல, அதிர்வு வந்துன்னா விழுந்துருக்கு.
உள்ள போய் பார்த்துட்டு பால் அபிஷேகம்லாம் பண்ணாங்க.
8 வருஷம் கழிச்சு.
பால்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டு உக்காந்துட்டு வந்தேன். ஏமா ஏலக்காய் மாலைலாம் போட்டது அந்த சாமிக்கு பார்த்துட்டு வந்தேன்.
எங்க?
அது பார்த்துட்டு உட்காந்துட்டு முடிச்சுட்டு.